ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இட்லி தோசை மாவு இது. இது வந்து ரொம்ப கெட்டியாக நல்லா இருக்குது. நேற்று அரைச்ச மாவு தான். இது மாதிரி ரெண்டு கப்பு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இட்லி தோசை மாவு வச்சு ஒரு அப்பம் செய்யலாம். அதுக்கு தேவையானது அரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஏலக்காய் பிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். கால் கப்பு வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரவையை வந்து நான் வந்து தேங்காய் உடைச்ச தண்ணி நிறையா இருந்தது, அந்த தண்ணியை ஊற்றி நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பத்து இருபது நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்யலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த இட்லி தோசை மாவு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாவு வந்து ரெண்டு கிண்ணம் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இது ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் இந்த இட்லி தோசை மாவும். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு தூள் தான் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம் நம்ம. இதில் இந்த சர்க்கரையும் ஏலக்காவும் வச்சுருக்கிறத நம்ம இதோட சேர்த்திக்கலாம். நம்ம சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இது ஊறிட்டு இருக்கட்டும். அப்படியே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்படி ஊறிட்டு இருக்கட்டும் கொஞ்ச நேரம். தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அந்த அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு இதாகிட்டு கட்டாயிடுச்சு. இப்போ லேசாக இது வறுபட்டோம். இது நல்லா கொஞ்சம் மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வறுக்கட்டும். தேங்காய் ஒரு அளவுக்கு வறுபட்டு வந்துட்டுருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கு, இதோட போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்திக்கலாம். இருந்தால் சேர்த்தலாம், இல்லாட்டா பரவாயில்ல. எள்ளு இருந்தாலும் எள்ளு சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ஒரு நிமிஷம் வறுபடட்டும். தேங்காய் நல்லா மணமாக இருக்குது நெய்யில் வறுக்கிறதுனால. இது ஒரு நிமிஷம் வறுபட்டதும் எடுத்துடலாம். இப்போ இந்த சர்க்கரையும் இட்லி மாவும் இது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த ரவையை இதோட சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் ரவை போட்டேன், பாருங்கள் எவ்வளோ ஆயிடுச்சு. இந்த அப்பம் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. இப்போ ஆடி நோம்புன்ட்டு நிறைய பேர் எதேதோ டிஃபன் செய்கிறாங்க, ஏதேதோ இனிப்பு பண்டமெல்லாம் செய்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு குட்டி வாழைப்பழம், இந்த சைஸு ஒரு வாழைப்பழத்தை வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்திக்கிறேன் நான்.
ஒரு பிஞ்சு சோடாப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுக்கலாம். நம்ம தேங்காய் தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதே நான் இதில் ஊற்றிடுறேன். அந்த பக்கம் அடுப்பில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஆயில் காஞ்சிட்ருக்குது. இதெல்லாம் நல்லா கலக்கட்டும். கொஞ்சம் இன்னும் போதுமாக நம்ம பார்த்துக்கலாம், பத்தலைண்டா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இதோட வந்து ஆறுன இந்த முந்திரி திராட்சை தேங்காவை வந்து நம்ம இதோட சேர்ந்தி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுக்கலாம். ஆயில் காயட்டும். அந்த பக்கம் ஆயில் காஞ்சிட்ருக்குது. இந்த மாவு வந்து மீ நல்லா கலக்கி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த சின்ன கரண்டி இந்த சின்ன கரண்டியில் தான் நான் வந்து ஊற்றுறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும், பார்த்து கவனமாக இது செய்யணும். நான் ஒரு கரண்டி இதில் ஊற்றுறேன். எண்ணெய் அதிகமாக இருந்தால் ரெண்டு பக்கம் ஊற்றுங்க. நான் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கிறேன். அது வெந்து வரட்டும். வெந்து வர்றதுக்குள்ளே நமக்கு மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் தெளித்து தெளித்து விடணும். அப்போ தான் வந்து அது எலும்பும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெந்து வரட்டும். கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும், ஆனால் கவனமாக நம்ம இதை திருப்பி கொடுக்கலாம். லேசாக ரெண்டு பக்கமும் நெம்பி விட்டுட்டு அப்புறம் நம்ம திருப்பி கொடுக்கலாம். தீ மீடியம்லேயே வச்சுக்கோங்க. மீடியத்தோடு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கிறதுனால அது அப்படியே கருகி போயிடும் போட்டதுமே. அதனால் இப்படி தீ கம்மியாக வச்சு அது கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். நான் ரெண்டு முறை திருப்பி போட்டேன். இப்போ வெந்து வந்துருச்சு. இது இப்போ பார்க்கறதுக்கு மெதுவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆறுனா நல்லா வந்து மொறுமொறுப்பாக வந்துடும். மேலே மொறுமொறுப்பாக உள்ளே இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நான் எடுத்துட்றேன். பாருங்கள், இதுவும் போட்டுட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். ஆனால் நல்லா ஒட்டி பிடிக்குது. பா கொஞ்சம் பார்த்து தான் நம்ம செய்யணும். சில இது வந்து அப்படியே கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தீ அதிகமாக வச்சுட்டோம்னாவே கருகி போயிடுது. அதனால நம்ம பார்த்து நிதானமாக வந்து இதை இது பண்ணணும். பாருங்கள், அந்த பக்கம் கரு இது வெள்ளை வெள்ளையாக இருக்குது, தீ கம்மியாக வச்சதுனால. அதனால் இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது. நல்லா ஒரு இதாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடச்சா அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. பாருங்கள், உடச்சா அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான்ஸ்டிக் தவாவில் செய்யுங்க. வேறு எந்த தவாவில் செஞ்சாலும் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும். இது கூட கொஞ்சம் லேசாக ஒட்டி பிடிச்சிச்சு. நான் பார்த்து லெவலாக எடுத்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.